தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். திருப்பூர் தொகுதி யாருக்கு ஓட்டு போடும் அப்படின்னு பேசுவோம். இது வரைக்கும் உங்களுக்கு நான் சில தொகுதிகளினுடைய ரிசல்ட் எல்லாம் சொல்லியிருக்கேன். தென்காசி இப்படி போகும், தூத்துக்குடி இப்படி போகும், திண்டுக்கல் பழனி இப்படி போகும், கன்னியாகுமரி இப்படி ஓட்டு போடும், திருநெல்வேலி இப்படி ஓட்டு போடுங்கிறதெல்லாம் பேசியிருக்கோம். இந்த அணுகுமுறை எப்படி இருக்கும், எதை வைத்து நீ பேசுகிறாய்? இப்போ இன்னும் கூட்டணியே முடிவாகலை, வேட்பாளரே முடிவாகலை, தேர்தல் தேதியே முடிவாகலை, ஒரே நாடு ஒரே தேர்தலாக வந்துருமாங்கிறது கூட இன்னும் முடிவாகலை, நீ எதை வைத்து இதெல்லாம் பேச போற அப்படின்னு கேட்கறதாக இருந்ததுன்னா 23 பிப்ரவரி 2024 ஒரு டீசர் வந்து தாமரை தொலைக்காட்சியில் வந்திருந்தது. அதை கொஞ்சம் பாருங்கள். அதில் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிடம் நான் வந்து எந்த மாதிரி இதை கொண்டு போகிறேன்னு சொல்லியிருக்கேன். காரணம் என்னன்னா, இந்த தொகுதி முதல் முறையாக முக்கோண தேர்தலாக இருக்கிறது. மூன்றாவது அணியாக எத்தனையோ முறை தேர்தல்கள் நடந்திருக்கு. மூன்று அணிகள் மோதும் அப்படிங்கிற அடிப்படையில் நடந்திருக்கு. ஆனால் எப்பொழுதுமே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொங்கு சட்டமன்றமோ தொங்கு பாராளுமன்றத்தையோ கொடுத்ததில்லை 2 தேர்தலை தவிர அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்குறோம். களங்களை பார்க்கும் பொழுது எம்ஜிஆர் என்று ஒருவர் வருகிறார் அப்படின்னும் போது ஒரு தேர்தல், இந்திரா காந்தி அவர்கள் இறந்து விட்டார் ஒரு தேர்தல், கரப்ஷனை நோக்கி 96 அப்படிங்கிற ஒரு தேர்தல், அதே மாதிரி 91 அனுதாப அலை அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு தேர்தல்னு வெவ்வேறு விதமாக 17 தேர்தல்கள் இது வரைக்கும் நடந்திருக்கு. 17 தேர்தல்களிலும் திருப்பூரை சார்ந்த பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, திருப்பூர்னே ஒரு வாட்டி இருந்தது. அப்புறம் தான் அது வடக்கு தெற்குன்னு பிரிகிறதெல்லாம் பின்னாடி நடந்தது. இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது திருப்பூர் அடிப்படையிலே உங்களுக்கு தெரியும் கோவை கிட்ட தான் இருந்தது. அதே மாதிரி அசம்பிளி வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தோடு இருந்தது. 1996 பெருந்துறை வந்து முக்கியமாக இந்த தேர்ட் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிக்கு ஓட்டு போட்டது அப்படிங்கிறதெல்லாம் இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பகிர்ந்துக்க விரும்புகிறோம். பவானி வந்து பிஎம்கேவை சார்ந்து இருந்ததும் ஒரு இண்டிபெண்ட் வந்து 1989 அதாவது திமுக ஒரு கூட்டணியோடு இருக்கு, அதிமுக கிட்ட வந்து சின்னம் இல்லை, காங்கிரஸ் தனியாக நிற்குது அப்படிங்கிற அந்த தேர்தலில் ஒரு சுயேட்சை வெற்றி பெறுகிறார் அப்படிங்கிறதும், இதை கோபியை பொறுத்த வரைக்கும் 96 திமுகவை சார்ந்து போனதுங்கிறதும் சின்ன சின்ன தகவல்களாக நீங்கள் எடுத்துக்க வேண்டியது. இப்போ பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், திருப்பூர் சவுத், திருப்பூர் நார்த்து, திருப்பூர் இதெல்லாம் என்ன பண்ண போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருந்துறை இது வரைக்கும் 3 தேர்தலில் மாற்றி ஓட்டு போட்டிருக்கு. அதாவது தமிழ்நாட்டை ஒரு கட்சி ஆள்கிறது, இந்தியாவை ஒரு கட்சி ஆள்கிறது என்று சொன்னால் இது கரெக்டாக மாற்றி ஓட்டு போடும். 96 யார் வந்திருக்கணும்?
திமுக வந்திருக்கணும், இது மாற்றி ஓட்டு போடுது. 2006 யார் வந்திருக்கணும்? திமுக வந்திருக்கணும், இது மாற்றி ஓட்டு போடுது. 2021 யார் வந்தா திமுக வந்தாங்க, இது மாற்றி ஓட்டு போடுது. இதுதான் பெருந்துறை தெல்ல தெளிவாக டுவர்ட்ஸ் திமுகவை சாராதே இருந்த ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும். 99 தேர்தலை நம்ம வலியுறுத்தி ஒரு பாயிண்டா எடுத்துக்கிறோம். 99 தேர்தல் என்னாச்சு? 98 அதிமுக பிஜேபி நிக்குது, 99 திமுக பிஜேபின்னு நிக்குது. ஆனால் 99லும் அதிமுகவுக்கு இந்த தொகுதி ஓட்டு போட்டிருக்குன்னு சொன்னால் இப்ப என்ன பண்ணும்? அப்ப அது பிஜேபியை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை அப்படின்னு எடுத்துக்கணுமா அப்படிங்கிற ஆங்கிள் நம்ம உங்ககிட்ட தொடர்ந்து பேசுறோம். இப்போ பெருந்துறையை பொறுத்த வரைக்கும் 3 தேர்தலில் மாட்டி ஓட்டு போட்டதுன்னு சொல்றேன். 1977 எம்ஜிஆர் வரார் அப்படின்னும் போது ஆர்ப்பரிக்கின்ற அளவுக்கான வாக்கு வித்தியாசம் இல்லாமல் 6000 வாக்கு அப்படியே அப்படியே வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி அந்த தொகுதி கொடுத்தது. பவானியை பொறுத்த வரைக்கும் 77 அதே மாதிரியே 3986 வாக்கு தான் வித்தியாசம். 2006 5100 வாக்கு தான் வித்தியாசம் அப்படிங்கிற அடிப்படையில் ரிசல்ட்டை கொடுக்குது. அந்தியூரை பொறுத்த வரைக்கும் 2021 1200 வாக்கு, 89 முக்கியமான தேர்தல்னு சொன்னேன் இல்லையா, அது 1960 வாக்கு தான் வெற்றிக்கும் தோல்விக்குமான வித்தியாசம். கோபிச்செட்டிப்பாளையம் 77லேயே மட்டும்தான் ரொம்ப கம்மியான வாக்கு, 6400 வாக்கு வித்தியாசத்தில். இதெல்லாம் வந்து பெரிய தொகுதி. நம்ம சென்னை திருவள்ளூர் மாவட்டங்களில் இருக்கிற தொகுதி மாதிரி இல்லாமல் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் எல்லாம் நல்ல பாப்புலேஷன் இருக்கக்கூடிய ஒரு தொகுதிங்கிறத நம்ம எப்போதும் புரிஞ்சுக்கணும். திருப்பூர் சவுத் பொறுத்த வரைக்கும் 89இல் ஒரு முறை 440 வாக்கு வித்தியாசத்திலையும் 2006 53 வாக்கு வித்தியாசத்திலையும் வெற்றி தோல்வியை முடிவு பண்ணுறது. திருப்பூர் நார்த்தை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. 2006 11,300 வாக்கு வித்தியாசங்கள்ல ஒரு வித்தியாச தேர்தலை வந்து முடிவை சொல்லுகிறது. திருப்பூர் என்று இருந்தது, திருப்பூர் சவுத் நார்த்துன்னு பின்னாடி பிரிஞ்சது. திருப்பூர் என்றே அழைக்கப்பட்ட காலத்துல 84 1240 வாக்குகள் வித்தியாசத்துல ஒரு வெற்றி தோல்வி அமைகிறது. இதெல்லாம் நம்ம ஸ்டாட்டிஸ்டிக்கலா எடுத்து பார்த்தாலும் 99இல் பெருந்துறையா இருக்கட்டும், பவானியா இருக்கட்டும், அந்தியூரா இருக்கட்டும், கோபிச்செட்டிப்பாளையமா இருக்கட்டும், தெல்ல தெளிவாக அதிமுகவுக்கு வாக்குகளை அளிக்கிறது. கிட்டத்தட்ட 14,000 வாக்கு அதிகமாக அதிமுக கொடுத்தது 99இல் பெருந்துறை. 3938 வாக்கு அதிகமாக கொடுக்கிறது பவானியில், 3507 வாக்குகள் அதிகமாக கொடுக்கிறது அந்தியூரில். இதை ஒரு ஃபேக்டராக நம்ம எடுத்துக்கிறோம். ஆனால் மிகப்பெரிய வாக்கு 40,000 வாக்கு, 30,000 வாக்கு, இது எந்த தேர்தலில் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தா 42,200 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி தோல்வியை முடிவு பண்ணுது 2011. 2011 அதிமுகவை நோக்கி சப்போர்ட் வருது. ஸோ உடனே ஆர்ப்பரிக்கின்ற அளவுக்கு அந்த வாக்கு வருது. 91இல் அதே மாதிரி அனுதாப அலை வரும்போது பவானி வந்து 40,000 வாக்கு வித்தியாசத்தில் அதிகமான வாக்குகளை கொடுக்கிறது. அதே மாதிரியே அந்தியூரும் 91 தான் 31,000 வாக்கு. கோபிச்செட்டிப்பாளையம் அதே மாதிரி 2001 பயங்கரமாக பொங்கி 41,000 வாக்கு வித்தியாசத்தில். இந்த எதுக்கு இந்த அதிகமாக கொடுக்கறதுங்கிறத ஒரு ஃபேக்டராக எடுத்து பேசுகிறோம்னா, ஒரு கோபம் வரும்பொழுது, கரப்ஷன் வரும்பொழுது, அல்லது ஒரு ஆட்சி மாற்றம் வரும்பொழுது இந்த தொகுதி பெருசாக ரியாக்ட் பண்ணியிருக்கா அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். தேமுதிகவுக்குன்னு இந்த தொகுதியில் ஒரு கண்டிப்பான ஒரு ஃபைட் கொடுக்கக்கூடிய வசதிகள் எல்லாம் அந்த காலத்தில் இருந்தது. இப்போ அது இருக்காங்கிறத நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். தேமுதிகவுடைய ஆதரவு டுவர்ட்ஸ் அண்ணாமலையும் மோடி போவதற்கான வாய்ப்புகள். தேமுதிக வேணா சீட்டுக்காக எங்கே வேணாலும் போகலாம், ஆனால் தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபி அண்ட் மோடி பக்கம் வருவாங்கங்கிறதுக்கான நிறைய சமிஞ்சைகள் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கு. அதிமுக 2014 வெற்றி பெற்றது, தேமுதிக ஃபைட்டு கொடுத்து கூட அப்படி வெற்றி பெற்றது. 2019 மக்கள் நீதி மய்யம், நாம் தமிழர் கட்சி, தேமுதிக இதெல்லாம் சேர்ந்து கொடுத்த வாக்கு விக்டரி மார்ஜினை விட அதிகமாக இருந்தது. 2019 தேர்தலை பற்றி உங்களுக்கு தெரியும். எல்லா பக்கமும் 3 லட்சம் 4 லட்சம் வாக்கு வித்தியாசம் இருக்கும். இந்த மூணு கட்சியுமே, அதாவது மக்கள் நீதி மய்யமாக இருக்கட்டும், அல்லது இதுவாக இருக்கட்டும், நாம் தமிழராக இருக்கட்டும், அல்லது தேமுதிகவாக இருக்கட்டும், இந்த மூன்று கட்சிகளுமே சேர்ந்து வாக்குகளை சேர்த்தா கூட விக்டரி மார்ஜின் அதுக்கு மேலே இருந்தது. அப்படின்னும் போது திருப்பூரில் அப்படி இல்லை அப்படிங்கிற அந்த மாற்றத்தை நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். 2009 கொங்கு நாடு கட்சி கிட்டத்தட்ட 85,000 வாக்கு வாங்குது, தேமுதிக கிட்டத்தட்ட 86,000 வாக்கு வாங்குது. ஆனால் அதிமுக வந்து 2009 வெற்றி பெறுகிறது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். எப்படி பார்த்தாலும் திருப்பூரை பொறுத்த வரைக்கும் பெருந்துறையும் பவானியும் கண்டிப்பாக பிஜேபியை நோக்கி உறுதியாக நிற்கும். அந்தியூரும் கோபிச்செட்டிப்பாளையம், ஏன்னா அங்கே ஒரு பெரிய நபர் இருக்காரு, செங்கோட்டையன் ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் பிஜேபி இருக்கிற வரைக்கும் சிறுபான்மையினர் வாக்கு வராதுன்னு ஆணித்தரமாக சொன்னவர். ஸோ அந்தியூர் கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுகவை நோக்கி இருக்குமா அப்படின்னு நம்ம கேட்கும்போது, திருப்பூரினுடைய மொத்த தொகுதிகளிலேயே திருப்பூர் தெற்கு மட்டும்தான் திமுகவை நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் தெள்ள தெளிவாக தெரியுது. திருப்பூர் நார்த்தை பொறுத்த வரைக்கும் ஒன்ஸ் அகைன் அது 50-50 அப்படிங்கிற அடிப்படையில் தான் போகும். திருப்பூர் பொதுவாகவே கோவையோடைய சார்ந்து இருந்தாலும் அதற்கு கோபிச்செட்டிப்பாளையத்தினுடைய பாதிப்பு, காங்கேயத்தினுடைய பாதிப்புங்கிறது கலந்து தான் இருக்குங்கிறத நம்ம எப்போதும் புரிஞ்சுக்கணும். பெருந்துறை பவானி பிஜேபி பக்கம் போகும்னு சொல்லிடுவேன். அந்தியூர் கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுகவை சார்ந்து இருக்கலாம். எம்ஜிஆர் போல, ஜெயலலிதா அவர்களைப் போல எடப்பாடி அவர்களையும் மதித்து அந்த கட்சிக்குள்ள அது இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஆனால் திருப்பூர் சவுத் மட்டும் திமுகவை நோக்கி போகும் என்றாலும் திருப்பூரில் பிஜேபி கண்டிப்பாக ஒரு டஃப் ஃபைட்டை கொடுத்து வின் பண்ணுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் வேறொரு தொகுதி, அந்த தொகுதியை பற்றி மீண்டும் உங்களோட நான் பேசுகிறேன். வணக்கம்.